அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மேட்டூர் மேக்கர்ஸ் மற்றும் ஆதன் டிவி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு விதமான சேனல்ஸ் எடுத்த சர்வே முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். ஸோ ஆதன் தமிழ் அப்படின்றது ஒரு பெரிய யூடியூப் சேனல், உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மையமாக வச்சு நிறைய சென்னை தொகுதிகளில் வந்து சர்வே எடுத்துட்டு இருக்காங்க. அதே போல சவுத் தமிழ்நாட்டில் அருப்புக்கோட்டை அது மாதிரியான சட்டமன்ற தொகுதிகள்லையும் டேட்டாஸை கலெக்ட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை, அவங்க அன்பயஸ்டா போடுறாங்களா அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. பட் அவங்க வெளியிடுற அந்த டேட்டாவை வச்சு நம்ம ஒரு ட்ரெண்டை ஃபைண்ட் பண்ண முடியும். ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி மேட்டூர் மேக்கர்ஸ் அப்படின்ற ஒரு சிறிய யூடியூப் சேனல், அவங்க இப்போதான் initial creators and they have the credibility. அவங்களுக்கு வந்து ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவங்க சர்வீஸ் வெளியிடுறாங்க, அதுக்கான ஃபேன் ஃபாலோவிங்ஸ் what ever எல்லாமே இருக்கு. ஸோ அவங்க வந்து ஈரோடு மற்றும் மதுரை ஆகிய பகுதிகளில் வந்து சர்வே எடுத்து ஒரு random survey, not about the assembly constituency. நான் முன்னாடி அப்லோட் பண்ண இல்லையா, ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிகள் வாரியா, அந்த மாதிரி கிடையாது. அவங்க ரேண்டமா வந்து போஸ்ட் பண்றாங்க. ஸோ இப்போ அந்த டேட்டாஸ் தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ ஆதன் சேனல்ல எப்படின்னா அவங்க வந்து ஒரு கிளஸ்டரா ஒப்பீனியன்ஸ் ஆஃப் the people அதை வந்து அப்படியே அப்லோட் பண்ணிடுறாங்க. அது வந்து ஒரு டேட்டா, என்ன டேட்டா, எந்த கட்சிக்கு எவ்வளோ பர்சன்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அது புரிஞ்சுக்க முடியாது. It's a kind of opinion. அதனால அதை வந்து ஃபுல்லாக பார்க்கறதுக்கே நிறைய பேருக்கு பொறுமை இருக்காது and it will be very tough to see the analysis. அதே மாதிரி தான் மேட்டூர் மேக்கர்ஸ் எடுக்கிறதும். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கடைசியாக வந்து அந்த கவுண்டிங்ஸ் வந்து சொல்லுவாங்க, எந்த கட்சிக்கு எவ்வளோ எவ்வளோ பர்சன்ட் அப்படின்னு அந்த கவுண்ட்டை சொல்லிடுவாங்க. பட் ஆதன் டிவி அப்படி கிடையாது. அண்ட் ஆல்சோ ஆதன் டிவினுடைய சர்வே மேலே நிறைய பேர் நிறைய அதில் கமெண்ட் செக்ஷன்ல நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து கிரெடிபிள் இல்லை, நாங்கள் அங்கே இருந்தோம், இவங்க இந்த கட்சிக்கு அதிகமாக சொல்றாங்க, அந்த கட்சிக்கு இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு there are so many complaints and complications. So இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இண்டிவிஜுவல் யூடியூப் கிரியேட்டர்ஸாக இருக்கிற மேட்டூர் மேக்கர்ஸ் எடுத்த ஈரோடு சர்வேயினுடைய ரிசல்ட்ஸ் தான். ஸோ இவங்க வந்து நூற்றி எண்பத்தெட்டு சாம்பிள்ஸ் வந்து ஒட்டுமொத்தமாக கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த பீப்புள் கிட்ட போய் மைக்கை காட்டி பேச வைக்கிறது தான். ஸோ ஃபர்ஸ்ட் நான் இதுக்குள்ள போகிறதுக்கு அவங்களோட சாம்பிளிங் மாடல் என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். அதாவது அவங்க ஃபர்ஸ்ட் பீப்புள் அப்ரோச் பண்ணாங்க. அப்ரோச் பண்ணிட்டு அவங்க ஒரு நோட் பேட் மாதிரி வச்சிருக்காங்க. அதுல வந்து பார்ட்டிஸினுடைய லீடர்ஸோட போட்டோஸ், டிஎம்கேனா எம் கே ஸ்டாலின் அவர்கள், அதுக்கப்புறம் ஏஐடிஎம்கேனா எடப்பாடி அவர்கள், டிவிகேனா vijay அவர்கள், அதே மாதிரி எல்லாரோட போட்டோவும் வச்சிருக்காங்க. ஆல்சோ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த ஆப்ஷன்ஸை கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க எந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது மைண்ட்ல ஒரு பேர் அவங்களுக்கு தானாவே வந்துடுது. வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து அதுல டிக் பண்றாங்க. சில பேர் அதுல வந்து கேட்பாங்க.
And some of the voters வந்து அதுல அதுக்குள்ளார அந்த வீடியோல வர்றவங்க வந்து இந்த பார்ட்டி ஏன் இல்லை, நான் இந்த பார்ட்டிக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பருக்கு பின்னாடி எழுதி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கு. இது வந்து ஒரு மெரிலி சாம்பிளிங் அப்படின்னு சொல்லுவாங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல. ஸோ இது வந்து பசில் சாம்பிளிங்னு கூட சொல்லலாம். இது வந்து எப்படி வேணா மாறலாம். பட் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. Forty percentage based on the circumstances, money circulation, அது கடைசி நேரத்துல வர்ற சில மாற்றங்கள், அதை பேஸ் பண்ணி வந்து அவங்க ஒப்பீனியன்ஸ் மாறலாம். ஆனால் அறுபது பர்சன்ட் பேர் அவங்க சொல்ற ஒப்பீனியனை அப்படியே ஓட்டிங்லேயும் போய் செலுத்திடுவாங்க வாக்குகளா. ஸோ இதுதான் வந்து அவங்களுடைய மாடல் ஆஃப் சாம்பிளிங் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஏது அவங்க வந்து ஒரு கண்டென்ட்டாக அதை கிரியேட் பண்றாங்க அண்டு பீப்புளோட ஒப்பீனியனை வந்து கேப்சர் பண்றாங்க. ஸோ இங்கே ஈரோட்டில் அவங்க கலெக்ட் பண்ண சாம்பிள்ஸ்ல Tvk எயிட்டி செவன் ஓட்டர்ஸ் கிட்ட ஆதரவு பெற்றிருக்கு. D M K forty four, A D M K thirty seven, N T K twelve, D M D K one, NOTA seven. இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா என்டிகேக்கு டுவெல் ஓட்ஸ் வந்திருக்கிறது என்னை பொறுத்தவரையும் பெரிய ஆச்சரியம் தான். A D M K thirty seven third position போயிருக்கிறத பார்க்கும்போது ஏடிஎம்கேனுடைய ஓட்ஸை Tvk வாங்குதோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. இதுக்கு முன்னாடி பார்த்த சில சர்வேஸ்லாம் இருக்கு, அதுலயும் இதே ரிசல்ட்ஸ் தான் ரெஃப்ளெக்ட் ஆச்சு. கொங்கு மண்டலம் ஈரோடு, அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஏற்கனவே நம்ம இதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். தமிழ் ஜனம் கருத்து கணிப்புல கொங்கு மண்டலத்துல முப்பத்தி எட்டு பர்சன்ட் வந்து Tvk வாங்கியிருந்தது. ஸோ ஈரோடு கொங்கு மண்டலத்துக்குள்ளதான் வருது. ஸோ இவங்களுடைய சர்வே கிட்டத்தட்ட அந்த தமிழ் ஜனம் சர்வே கூட வந்து ஒத்து போறதா நான் பார்க்குறேன் இன்டர் அனாலிசிஸா பார்க்கும்போது. D M K forty four is a good trend. ஆக்சுவலா இந்த மாதிரியான பிளேசஸ்ல வந்து Dmk தான் பலவீனமா இருக்கும் அப்படின்னு பெரும்பாலான கருத்துக்கள் நிலவும். இந்த ஃபார்ட்டி ஃபோர்ன்றதும் பெரிய நம்பர் கிடையாது, பட் ஸ்டில் அவங்க வந்து ஒரு ஹோல்டுல இருக்காங்க ரெண்டாவது பொசிஷன்ல. அடுத்தது ஆவடி சட்டமன்ற தொகுதி. இது வந்து ஆதன் சர்வே வந்து அவங்க எடுத்தது. இங்க T V K twenty one, D M K eleven, A D M K six, N T K one. So ஆவடின்றது வந்து ஒரு செமி அர்பன் பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். அர்பன் ஓட்டர்ஸும் இருப்பாங்க, ஆல்சோ ரூரல் பீப்புள்ஸ் இருப்பாங்க. அண்ட் மைண்டட் இங்க மைனாரிட்டிஸ் கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் இருக்காங்க. ஸோ இந்த டுவெண்ட்டி ஒன் ஓட்ஸ் டிவிகேக்கு போலா இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், ஆதன் சேனல் வந்து மோஸ்ட்லி ஓல்டேஜ் பீப்புளை தான் கவர் பண்ணுவாங்க. இதுல கூட ஓல்டேஜ் தான் முக்கால்வாசி பேர் இருப்பாங்க, ஒன்று ரெண்டு தான் யங்ஸ்டர்ஸ் இருப்பாங்க. இதுலயே வந்து இப்படி ஒரு நம்பர்ஸ் வந்திருக்கிறது டிவிகேக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கலாம். ஸோ அதே மாதிரி டிஎம்கேக்கு இது வந்து ஒரு பின்னடைவு அப்படின்னு நான் பார்க்குறேன். அடுத்தது காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியில வந்து ஆதன் சர்வே வந்து எடுத்திருக்காங்க. ஆதன் வந்து மேட்டூர் சர்வே மாதிரி கிடையாது, மேட்டூர் மேக்கர்ஸ் மாதிரி கிடையாது. இவங்க வந்து கான்ஸ்டியூன்சி வைஸ் ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு பிளேஸ் ஒரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறாங்க. ஸோ காஞ்சிபுரத்தில் T V K thirty three, A D M K twenty two, D M K sixteen, N T K one. So Kanchipuram ஒரு மேசிவ் லீடு இருக்கிறத பார்க்க முடியுது. And here also minority votes வந்து ஒரு சைசபிள் நம்பர் இருக்கு அப்படின்றத சொல்ல முடியுது. இந்த ட்ரெண்டு காஞ்சிபுரம் ட்ரெண்டுன்றது கிட்டத்தட்ட ஒரு நல்ல ரேஸாக தான் இருக்குது. டென் ஓட்ஸ்ல லீட் எடுக்க முடியுது. அண்ட் இது ஒரு சின்ன சாம்பிளிங் தானே, இது எப்படி எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்ல வந்து ரெஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, முன்னாடிலாம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனுக்கு முன்னாடிலாம் பர் அசம்பிளிக்கெலாம் டூ ஹண்ட்ரட் சாம்பிள்ஸ் தான் கலெக்ட் பண்ணுவாங்க. மோர் ஆர்லெஸ் அதுதான் எலெக்ஷன் ரிசல்ட்லேயும் ரெஃப்ளெக்ட் ஆகும். ஸோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, ஒரு நீங்க வந்து ஒரு முப்பது பேரோட ஒப்பீனியனை வந்து மூவாயிரம் பேர் அல்லது முப்பதாயிரம் பேரோட ரெப்ரசன்டேஷனை கூட நீங்க கருத முடியும். அதுல error margin one percent two percent இருக்கலாம். பட் மோர் ஆர்லெஸ் அந்த ரிசல்ட்ஸ் தான் வரும். அட்லீஸ்ட் அந்த ஃபர்ஸ்ட் அல்லது செகண்ட் வர பார்ட்டியில ஏதாவது ஒன்று வின் பண்ணும் அப்படின்ற ஒரு கருத்துக்கு நம்ம வந்துடலாம். அடுத்தது அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதி. இங்க T V K nineteen, D M K nineteen, A D M K ten, N T K one. So இதுவும் ஆதன் சர்வே எடுத்ததுதான். ஸோ இது ஒரு டைட் ரேஸா இருக்கு. ஈக்குவலா ரெண்டு பேருக்கு ஓட் ஸ்பிளிட் இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இங்க ஏடிஎம்கேவோட ஓட்டு வந்து எராடிகேஷன் ஆகுதோ அப்படின்ற மாதிரி ஒரு வியூ இருக்கு. என்டிகே ஆல்மோஸ்ட் நில். ஸோ அடுத்தது மதுரை மண்டலத்துல வந்து மேட்டூர் மேக்கர்ஸ் அவங்க சர்வே எடுத்திருக்காங்க. ஸோ இங்க T V K one thirty one, D M K one zero one, A D M K fifty one, N T K twenty three, NOTA or undecided வந்து டுவெல். ஸோ இது என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா, எப்பவுமே வந்து மதுரை வந்து ஒரு காலத்துல அதிமுகவிற்கு ரொம்ப ரொம்ப பலமான ஒரு பகுதி அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் எம்ஜிஆரோட என்ட்ரன்ஸ்ல அவர் கட்சி ஆரம்பிச்சு வந்தப்ப கூட நல்ல ஒரு பலமான இடம் தான். திமுகவுக்கும் இது ஒரு நல்ல பலமான இடம் தான். அதிமுக ஆட்சியில இருந்து வந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட திமுக மதுரையில வந்து தங்களுடைய கூட்டணி கட்சியை நிறுத்தி கூட வெற்றி பெற வச்சது. ஸோ அந்த அளவுக்கு திமுக இப்ப கூட நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. மதுரை மாவட்டத்துல வருகின்ற பத்து சட்டமன்ற தொகுதிகளில் திமுக தான் பெரும்பாலான இடங்கள்ல வெற்றி பெற்றது. என்றாலும் இங்க டிவிகேக்கு இப்படி ஒரு நம்பர்ஸ் வந்திருக்கிறது எலெக்ஷன் ரிசல்ட் தான் நம்ம பார்க்கணும், இது எந்த அளவுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் இந்த ட்ரெண்டை நம்புறேன். ஏன்னா இவங்க வந்து டைரக்டா அந்த ரொம்ப ரூரலா இருக்கிற பீப்புள், அதாவது ஒரு பூ விற்கிறவங்க, ஒரு சாதாரண கடை வச்சிருக்கவங்க, ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு வர்றவங்க, இல்ல ஒரு ப பஸ்ஸுக்காக வெயிட் பண்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு நார்மலா அப்படியே கவரேஜ் பண்ணி இருக்கிறாங்க. எப்பயுமே இந்த மாதிரியான ஒரு நார்மல் சேனல்ஸ் வெளியிடுற கருத்து கணிப்புகள்ல வந்து கிரெடிபிலிட்டி அதிகமாவே இருக்கும்.
ஸோ அதனால நான் இந்த டேட்டாவை நம்புறேன். நம்பாதவங்களுக்கு நான் உங்ககிட்ட விட்டுறேன். ஸோ ரிசல்ட்ஸ் அப்போ நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி, இது ஆதன் சர்வே எடுத்தது. இங்க T V K twenty four, D M K eighteen, A D M K seven, N T K one. Still N T K is eradicating, அது வந்து ஒண்ணுமே இல்லைன்ற அளவுக்கு தான் இருக்கு. Tvk டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்றது பெரம்பூர் வந்து அர்பன் ஏரியால வரும். ஆல்சோ இங்க லோ இன்கம் பீப்புள்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. அதே மாதிரி மைனாரிட்டி ஓட்ஸ் அதிகம். ஸோ ஏடிஎம்கேனுடைய ஸ்ட்ரென்த்து டே பை டே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டே போகிறத நம்மளால பார்க்க முடியுது. இப்போ பார்த்த இத்தனை தொகுதிகளில் வந்து எங்கேயுமே ஏடிஎம்கே வந்து முதல் இடத்துக்கு வரல. ரெண்டாவது இடம், மூணாவது இடம் அப்படிதான் இருக்கு. ஸோ சிட்டியில வந்து A D M K almost going to nil அப்படின்னு எனக்கு தோணுது. ஆல்மோஸ்ட் இந்த பெரம்பூர் தொகுதி தான் டெபாசிட் இழக்கிறாங்க. ஸோ இப்படிதான் இந்த ட்ரெண்டானது இருக்கு. கடைசியா நம்ம பார்ப்பது வில்லிவாக்கம். இதுவும் வந்து ஆதன் சர்வே எடுத்தது தான். இங்க T V K twenty six, D M K twenty five, A D M K five, N T K two. So இது வந்து ஒரு டைட் ஃபைட் கான்ஸ்டுவன்சியா பார்க்கப்படுது. வில்லிவாக்கம் ஒரு காலத்துல இல்ல, அதுக்கு முன்னாடி நைன்டீன் செவன்டி செவனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதிமுகவிற்கு ஒரு பலமான இடமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் திமுகவினுடைய பேஷன் அது. அதே மாதிரி தான் அந்த ட்ரெண்ட் வந்து தொடர்ந்து எல்லா எலெக்ஷன்லையும் இருந்தது. ஸோ இப்போ இந்த ட்ரையாங்குலர் ஆர் ஃபோர் கார்னர் ஃபைட்ல நம்ம பார்க்கும்போது இங்க எந்த கட்சிக்கு வேணா எட்ஜ் இருக்கலாம். ஸோ நான் சிட்டியை பொறுத்த வரைக்கும் டிஎம்கேவியும் டிவிகேவியும் தான் நான் ஸ்ட்ராங்கா பார்க்குறேன் as my personal opinion. So இந்த இடத்துல வந்து இந்த ட்ரெண்ட் வந்து ஒரு டைட் ஃபைட்டை சொல்லுது. ஸோ இங்கே கேண்டிடேச்சர், அதுக்கப்புறம் கேம்பெயின், எப்படி மக்கள் கிட்ட தங்களுடைய அந்த அஜெண்டாவை வந்து கட்சிகள் சொல்றாங்களோ அது பொறுத்து இந்த இடத்துல வந்து வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ பொதுவாகவே எல்லாருடைய பெர்ஸ்பெக்டிவ் என்னன்னா யங்ஸ்டர்ஸ் கிட்ட தான் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு பலம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. பட் இந்த சர்வே எல்லாமே ஓல்டேஜ் பீப்புள் கிட்ட கவர் பண்ணதுதான். அதுக்கப்புறம் ஒன் ஒரு சில யங்ஸ்டர்ஸ் மட்டும்தான் இதுல பங்கெடுத்திருப்பாங்க. ஸோ இதுலேயே வந்து சில கட்சிகள் நல்ல லீட் எடுத்து முன்னாடி இருக்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள்லையும் இதே மாதிரி முடிவு வருதா அப்படின்றத நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். ஸோ இதுக்கப்புறம் என்னோட ஈரோடு சர்வே இருக்கு. ஸோ அது வந்து இன்னொரு டூ ஆர் த்ரீ டேஸ்ல நான் வந்து ரிலீஸ் பண்றேன். So thank you.